Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வைகோவின் மனதை தனது பதில் புண்படுத்தும் என்பதால் அரசியல் நாகரிகம் கருதி தவிர்ப்பதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
அம்மா அவர்களை பொறுத்தவரையில் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் அவருடன் உடனிருந்து பணியாற்றியவன். அம்மா அவர்கள் என்ன சொல்ல சொல்லுகிறாரோ, என்ன பேச சொல்லுகிறாரோ அதை மட்டுமே தான் நான் பேசி வந்திருக்கிறேன், செயல்பட்டு வந்திருக்கிறேன் என்பதனை அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். அண்ணன் வைகோ அவர்கள் மீது நான் மிகுந்த மரியாதையும் அன்பும் பற்றும் பாசமும் வைத்திருக்கிறேன், இன்றைக்கும் வைத்திருக்கிறேன். அவர் என்ன பேசினாலும் நான் அவர் மீது அன்போடு தான் இருப்பேன், மரியாதையோடு தான் இருப்பேன். நான் சொல்ல போகிற பதில் அவருக்குரிய பதில் அவர் மனது புண்படும்படியாக ஒரு சூழலை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால் நான் அந்த பிரச்சனைக்குள் உள்ளே போக விரும்பவில்லை.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.